சாராத திட்டத்தில் வர்றவங்க ஓய்வூதியர்கள் நான் ஃபண்டட் லயபிலிட்டி அப்படின்ற வார்த்தையை அந்த ஆணையில போடுறோம். நிதி பங்கு ஊதியர்கள். எனவே இவர்களுக்கு எந்த விதமான பரிந்துரையும் இந்த எட்டாவது ஊதிய குழு அளிக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்ல சொல்றோம். அப்ப நமக்கு என்ன, இவ்வளவு காலம் ஊதிய குழு வந்துச்சுன்னா இத்தனை பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பேசிக் பென்ஷன் வந்து ரிவைஸ் பண்ணுவாங்க, நம்ம அரியர்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். வருங்காலங்களிலே அதற்கும் வாய்ப்பில்லாத ஒரு நிலைமை இந்த மத்திய அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்கிறது. வேலிடேஷன் பில் என்கின்ற அந்த ஆபத்தான கத்தி நமக்கு நம்முடைய தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருக்கிறது தொடர்ந்து. அது மட்டுமல்ல, ஓய்வூதியம் மட்டுமல்ல, அறவிலைப்படி கூட இனிமேல் என்ற ஷரத்தையும் அவங்க சேர்த்திருக்கிறாங்க. என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிலிருந்து அது அமல்படுத்தப்படும்ன்றான். ஆனால் அந்த பே கமிஷன் அறிக்கையை கொடுப்பதற்கே பதினெட்டு மாதத்துலாம் வரும். இப்போ நாம் என்ன பென்ஷன் வாங்கிருக்கிறோமோ அந்த பென்ஷனோடவே காலத்துக்கு வாழ்ந்து அப்படியே நாம போய் சேர வேண்டியதுதான். தான் அந்த மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே மத்திய அரசாங்கம் அந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ண பிறகு எந்த மாநில அரசாங்கமும் மாதிரியான மாநில அரசாங்கம் இந்தியாவிலே கிடையாது. மத்திய அரசாங்கம் சொல்லிடுச்சு நாங்கள் கொடுக்க மாட்டோம். மத்திய அரசாங்கம் டிஏ கொடுக்க சொன்னா நான் கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். இதுதான் நிலைப்பாடு. எனவே இது எல்லாவற்றையும் கடந்து நாம் நம்முடைய சங்கத்தை பலப்படுத்த வேண்டும். உங்களுடைய ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நல சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும்.
சார். ஒரே நிமிஷம் அப்படியே இருங்க. அப்போ சார்.
தேர்தல் அலுவலராக இருந்து தேர்தலை நடத்தி கொடுத்த இருவரும் தலைவர்களுக்கும் திரு விநாயகம் அவர்களும் மோகனவேலு அவர்களும் நினைவு பரிசினை வழங்கிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க போலாம்.
ஆ ஓகே சார். அப்படியே அப்படியே பிடிங்க சார். திருப்பி பிடிங்க. ஆ அப்படியே. அப்போ சார்
ஒரு நாள்
வந்துடுங்க சார்.
தர்ணா அல்லது ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு சொல்லி மாநில அன்னைக்கு வேலை நிறுத்தம் இருக்கு. அன்னைக்கு நம்ம அமைப்புல ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நாம் அதுக்காக.
ஒரு கலந்தாலோசனை செய்து மாலை நேர தர்ணாவா இருக்கலாமா இல்லை காலையில இருக்கலாமா அப்படின்னு ஒரு கருத்தை சொன்னீங்கன்னா அதையும்
ஈவினிங் ஈவினிங் சேர்ந்து பண்ணலாமா?
அதிலே சேர்ந்து அவன் தான் பத்து மணினா பத்து மணி நம்ம வேலைக்கு இருக்கணும்.
அப்படியா? ஆமா ஆமா. இல்ல நாம அதுல சேர்ந்தா நாம இவர் சொன்ன மாதிரி இல்ல, போன வருஷம் டாக்டர்
நீங்க நம்ம
சொல்லுங்கள் சார்.
தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளிக்கல்லூரி ஆசிரியர் நலச்சங்கத்தின் வேலூர் மாவட்ட முதல் மாநாடு இன்று வேலூர் ஆசிரியர் இல்லத்திலே நடைபெற்றது. இந்த மாநாட்டில் புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். அதோடு நின்றுவிடாமல் மாநில அமைப்பின் அழைப்பினை ஏற்று மாவட்ட தலைநகரங்களிலே வருகின்ற பதினெட்டாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்துவதென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. தமிழ்நாடு அரசு, தற்பொழுது பொறுப்பேற்றுள்ள தமிழ்நாடு அரசு, திராவிட முன்னேற்றக் கழக அரசு தனது தேர்தல் வாக்குறுதியிலே எழுபது வயது பூர்த்தியான ஓய்வூதியதாரர்களுக்கு பத்து சதவிகிதம் ஓய்வூதியம் உயர்த்தி வழங்கப்படும் என்று வாக்குறுதி அளித்தது. கடந்த நான்கரை ஆண்டு காலமாக நாங்களும் பல கட்டங்களில் போராட்டங்களை நடத்தி அரசிடம் கோரிக்கை வைத்திருந்தோம். ஆயினும் கூட இன்று வரையிலும் அது நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. அந்த கோரிக்கையினை வலியுறுத்தியும் சிபிஎஸ் என்று சொல்லக்கூடிய தன் பங்கேற்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து அனைவருக்கும் பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்கப்பட வேண்டும் என்ற இரண்டாவது கோரிக்கையாகவும், காசில்லா மருத்துவம் என்ற பெயரில் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் காசே தர வேண்டியதில்லை என அரசாணை பிறப்பித்துவிட்டு மருத்துவமனைகளில் சேர்க்கைக்காக செல்லும் பொழுது காசு கொடுத்தால்தான் மருத்துவம் என்று சொல்லக்கூடிய மருத்துவமனைகளின் எண்ணிக்கை உயர்ந்த வண்ணம் இருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை மேற்கொண்டு அந்த காப்பீட்டு திட்டத்தில் இணைந்திருக்கின்ற அத்தனை ஓய்வூதியதாரர்களும் காசில்லாமல் மருத்துவம் பார்க்கக்கூடிய அந்த திட்டம் அனைத்து மருத்துவமனைகளிலும் முறையாக பின்பற்றப்படுகிறதா என்பதை ஆய்வு செய்து அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டிருக்கின்றோம். தமிழ்நாடு அரசும் உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு உரிய கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றக் கோரி இன்றைய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.